துபாயில் போட்டில் ஏதாவது க்ளீன் பண்ணணும், இல்லை போட்டில் ஏதோ ரிப்பேர் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வண்டியை யூஸ் பண்ணி மேலே இழுத்து தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இன்றைக்கி இந்த போட்டில் என்ன வேலை அப்படின்னா, அந்த போட்டில் உள்ள கீழே உள்ள கழிவுகளை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காண்டி தான் மேலே இழுக்கிறாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம ஊர்களில் போட்டுக்கு கீழே இருக்க அலசுகள் எடுக்கிறதா நம்ம கடல் மேலேயே வச்சு க்ளீன் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா கடற்கரை பக்கம் ஆட்கள்லாம் மொத்தமாக சேர்ந்து போட்டை கவிழ்த்தி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் துபாயில் அப்படிலாம் இல்லைங்க. துபாயில் அப்படின்னா எல்லாமே ஒரு ஃபாஸ்ட் டெக்னாலஜி தான். எதுவாக இருந்தாலும் ஆள்களுக்கு வேலை கம்மியாக தான் இருக்கும், இயந்திரங்களுக்கு தான் வேலை அதிகமாக இருக்கும். இந்த போட்டில் உள்ள அலசுகளை பார்க்கும்போது எப்படியும் குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே இந்த போட்டில் உள்ள அலசுகள் எதையுமே க்ளீன் பண்ணல அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி முறையில் நம்ம ஊர்லேயும் போட்டுகளுக்கு வந்து அலசுகள் வந்து சுத்தம் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள்.